அடுத்த பாசுரம். வென்றி சேர்த்திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளையற்று ஒள்எரித்தரு கண் பன்றியாய் அன்று பார்மகள் வயலைத் தீர்த்தவன் பஞ்சவர் பாகன் ஒன்றலா உருவத்து உலப்பில் காலத்து உயர்கொடி ஒளி ஒளிவளர் மதியம் சென்று சேர் சென்றி சிகர நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மேல சொல்றார் வராக அவதாரத்தை சொல்றார். வென்றி சேர் திண்மை விலங்கல் பாபேனி, மலை போன்ற மேனி அவருக்கு. அந்த அந்த வராக அவதாரத்துக்கு விலங்கல்லாம் மலை. விலங்கல் மாமேனி வெள்ளையற்று ஒள்எரித்தரு கண், வெள்ளையா ஈரினா பல்லு, ஒள்ளையற்று சரி வெள்ளையற்று ஒள்எரித்தரு கண், ஒள்எரினா பிரகாசித்து எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பு போன்ற கண்கள், தருக்கண் அப்படி இருக்கிற பன்றியாய் அன்று பார்மகள் வயலை தீர்த்தவன். இது வராக அவதாரத்தை சொல்றார். பார்மகள் பயலைன்னா பூமி பிராட்டியினுடைய துயரத்தை நீக்கியவன் சுவாமி, அதை அப்படி சொல்றார். திருப்பி படிக்கிறேன். வென்றி சேர்தெண்மை விலங்கல் மாமேனி வெள்ளையற்று ஒள்எரித்தருக்கண் பன்றியாய் அன்று பார்மகள் வயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன், அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒன்றலா உருவத்து உலப்பில் காலத்து உயர்கொடி ஒளி வளர் மதியம், எல்லாத்தையும் சேர்த்து படிக்கலாம். சென்று சேர் சென்னி சிகர நண்பாட, வேற ஒன்றும் இல்லை, பெரிய மா பெருசு பெருசாக மாடம் இருக்குது. அந்த மாடமெல்லாம் என்ன பண்ணுறது? சந்திரனை தோடுறது அப்படிங்கிறத தான் இப்படியெல்லாம் எழுதியிருக்கார். ஒன்றலா உருவத்து உலப்பில் காலத்து அப்படின்னா நல்லா பௌர்ணமின்னு நினச்சிக்கோங்க, நல்லா பிரகாசமாக இருக்கிற ஆகாசம், அதில் சந்திரன் இருக்குது அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. ஒன்றலா உருவத்து உலப்பில் காலத்து உயர்கொடி ஒளி வளர் மதியம், அந்த மாடத்து மேலெல்லாம் கொடி இருக்குது. அந்த கொடி என்ன பண்ணுறது? இந்த ஒளி வளர் மதியம், மதியம்னா சந்திரனை தோடுறது. மதியம் சென்று சேர் சென்னி, அந்த சந்திரனை சென்று சேர்கின்ற கொடிகளை உடைய நன் சிகர நண்பாட திருக்கண்ணங்குடியுள் நின்னானே. வேற ஒன்றும் நிறைய வார்த்தைகள் போட்டிருக்கார், ஒன்றும் இல்லை. ஒசரமான மாடங்கள், அதில் இருக்கிற கொடி, அது போய் சந்திரனை தோடுறது, அவ்வளோதான்.
படிக்க முடியும் வார்த்தைகள் ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கலாமா? வென்றி சேர்ந்திண்மை விலங்கல் பாமேனி வெள்ளையற்று ஒள் எரித்தருக்கண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன் ஒன்றலா உருவத்து உலப்பில் காலத்து உயர்குடி ஒளிவளர் மதியம் சென்று சேர் சென்றை சிகர நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மன்னவன் பெரிய வேள்வியில் குரலாய் மூவடி நீரொடும் கொண்டு பின்னும் ஏழுலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிபர்ந்தோன். அன்னமென் கமலத்து அணிமலர் பீடத்து அனை புனல் இசை குடை நீழல் சென்னல் பொன் கவரி அசைய விற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. இது வாமன அவதாரத்தை சொல்ற. மன்னவன் பெரிய வேள்வியில் அப்படின்னா மாவலி நடத்தின அந்த யாகத்தின் குரலாய் வாமனனாய் மூவடி நீரொடும் கொண்டு மூன்றடி நிலம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டார் தண்ணியை. நீரோடும் கொன்று. அந்த காலத்தில் அக்ரிமெண்ட்லாம் தண்ணி குத்துறது தான், வேற ஒன்றும் கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கிடையாது. என் கையிலேருந்து நான் உங்களுக்கு தண்ணி கொடுத்துறேன்னு நீங்கள் கேட்டதை கொடுத்ததா அந்த காலத்தில். மூவடி நீரோடும் கொண்டு பின்னும் ஏழுலகும் ஈரடியா பெருந்திசை அடங்கிட நிமர்ந்தோன். திருவிக்கிரமான ஆனான். அதான் சொல்றேன், வாமனனாக வந்தான், திருவிக்கிரமன் ஆனான். அதான் இந்த நாலு லைனுக்கு அர்த்தம். அடுத்தது அன்ன மென்கமலத்து அணிமலர் பீடத்து. இந்த அழகான இந்த அன்னம் இருக்கு பாருங்க, மென்மையான தா கமலம் தாமரப்பூ, அது மேலே உட்காந்துருக்கு. அதை அப்படி எழுதுறார். அன்ன மென் அன்ன மென் கமலத்து அணிமலர் பீடத்து அலை புனல் இலை குடை நீழல். பக்கத்தில் பெரிய பெரிய இலையெல்லாம் இருக்குது, தண்ணி இருக்குது, தாமரைப்பூ இருக்குது, அதுக்குள்ளே அண்ணா உட்காந்துருக்கு. மேலே பெரிய பெரிய இலையெல்லாம் இருக்குது, அதனோட நிழல் கிடைக்கிறது. அது பூஜை நிழல். கற்பனை பண்ணிக்கோ, உங்கள் கற்பனைக்கு விடுறேன், திருப்பி படிக்கிறேன். அண்ணா மென் கமலத்து அணிமலர் பீடத்து அனை புனல் இலை குடை நீழல் சென்னல் ஒன் கவரி அசைய வீற்றிருக்கும். பக்கத்தில் இருக்கிற சென்னல்லாம் கவரி வீசுறது, அசையிறது அது கவரி வீசுற மாதிரி இருக்கு. சென்னல் பக்கத்தில் சென்னல் ஒன் கவரி அசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. கற்பனை பண்ணிக்க முடியுது உங்களால்? சேர்ந்து படிக்கலாமா? மன்னவன் பெரிய வேள்வியில் குரலாய் மூவடி நீரோடும் கொண்டு பின்னும் ஏழுலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். அன்னமென் கமலத்து அணிமலர் பீடத்து அனைபுனல் இசைக்குடல் நீழல் சென்னல் ஒன் கவரி அசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மழுவினால் அவனி மழுவினால் அவனி அரசை மூவழுகால் மணிமுடி பொடு மணிமணி மணிமுடி பொடிபடுத்த பொடிபடுத்து உதிரக் குழவுவார் புனலுள் குனித்து பெண்கோபம் தவிர்ந்தவன் குலைமலி கதலி குழவும் வார் கமுகும் குரவும் நற்பலமும் குளிர்தரு சூதமாதவியும் செழுமையார் பொழில்கள் தழுவும் நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மழுவினால் அவனி அரசை மூவழுகால் மணிமுடி பொடிபடுத்து. அர்த்தம் புரியுறது? பரசுராமனை பற்றி சொல்றார். மழுவை கொண்டு அவன் எல்லாரையும் கொண்டார். மூவடிகால் அரசு களை கட்டான்லாம் நம்மாழ்வார் எழுதுவார். அதே தான் அர்த்தம். இந்த மூவழிகால்லாம் வந்துட்டே இருக்கும், புரிஞ்சுங்க, வேற ஒன்றும் இல்லை. இருபத்தோரு அரசு குலங்களை அழித்ததை இப்படி சொல்றார். மழுவினால் அவனி அரசை மூவழுகால் மணிமுடி பொடிபடுத்து உதிரக் குழவுவார் புனலுள் குது குளித்து. அவளெல்லாம் கொன்னதுனால ரத்தம் வந்தது பாருங்க, அதெல்லாம் உதிர புனல், அதெல்லாம் ரத்தமாக ஒரு ஆறாக ஓடின்னு இருக்கான். இல்லை ஆற்றுல போய் கலந்து ஒரு ஒரு நதியில் போய் கலந்துருது, ரத்தம் ஓடின்னு இருக்கான் அந்த நதியிலன்னு அர்த்தம் பண்ணி கற்பனை பண்ணிக்கோங்க. உதிரன்னா ரத்தம். உதிர குழவுவார் புனலுள் குளித்து, அதெல்லாம் தீர்த்தமானார் பரசுராமர் எல்லாத்தையும் கொன்னுட்டு. அப்புறம் குளித்து பெண் கோபம் தவிர்த்தவன், தன்னுடைய கோபத்தை போக்கிக் கொண்டான் பரசுராமன். இது ஒரு இது பரசுராமனை பற்றி. இப்போ இங்கேருந்து ஊரை பற்றி சொல்ல. குலை மலி கதலி, கதலின்னா வாழைப்பழம், கொலை கொலையாக இருக்குது வாழை. குலை மலி கதலி குழவும், குலை மலி குலை மலி கதலி குழவும்னா தோப்பு, குழவும் வார் கமுகம் பாக்கு மரம் இருக்கு, குறவும் குறவ மரம் இருக்கு, நற்பலவும் பலாமரம் இருக்கு, குளிர்தரு சூத மாதவியும், சூதன்னா மாமரம் இருக்கு, மாதவின்னா ஒரு கொடி இருக்கு, அதில் ஒரு பூ இருக்கு, இப்படியெல்லாம் இருக்குது அந்த ஊர். கொஞ்சம் மாதவியும் செழுமையார் பொழில்கள், இப்போ செழுமையான செழுமையான இந்த வளப்பமான பொழில்கள் தழுவும் நன்மாட நல்ல மாடங்களும் இருக்கிற திருக்கண்ணங்குடியுள் நின்னானே. படிக்க முடியுமா உங்களால? மழுவினால் அவனி அரசை பூவழுகால் மணி பொடி பொடிபடுத்து உதிரக் குழவுவார் புனலுள் குளித்து பெண் கோபம் தவிர்ந்தவன் குலை மலி கதலி குழவும் வார் கமுகும் குறவும் நற்பலவும் குளிர்தரு சூதமாதவியும் செழுமையார் பொழில்கள் தழவும் நன்மாடத் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. ஆறு பாசனம்.